வணக்கம் மக்களே, புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் இந்த வாரம் அப்டேட் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த ஒரு வீடியோ ஒரு லென்த்தான வீடியோ தான் இருக்க போகுது. ஸோ நான் இப்போ நின்றுக்கிட்டு இருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையம் தான் வந்து தீவுக்குள்ளே இருக்கிற ரெண்டு ரயில் நிலையங்களில் ரெண்டாவது ரயில் நிலையம் ராமேஸ்வரம் ஒன்று, அடுத்து பாம்பன் ஒன்று. பாம்பன் ரயில் நிலையத்தை வந்து மேம்படுத்தியிருக்காங்க. ஏன் நான் பாம்பன் ரயில் நிலையத்தில் நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை கோட்டத்திலே வந்து மிகவும் நீளமான நடைமேடை கொண்ட ரயில் நிலையம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் ரயில் நிலையம் தான். இந்த நடைமுறை நீளம் மட்டும் அறநூற்றி தொண்ணூறு மீட்டர். சரி, அதெல்லாம் முடிஞ்சுச்சு. நம்ம அப்படியே அங்கிட்டு போனோம்னா அந்த ரயில்வே கேட் பக்கத்தில் வந்து எலக்ட்ரிக்கல் போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நம்ம லாஸ்ட்டாக வந்து வீடியோ போடும்போதெல்லாம் போட்டிருந்தோம், இந்த இடத்துல வந்து எலக்ட்ரிக்கல் போல்ஸ் ஊன்றதுக்கான அந்த ஹோல்ஸ் வந்து வச்சுருந்தாங்க அந்த காங்கிரீட்டில். இந்த ப்ளூ கலர் ஷீட்டில் உள்ளது என்ன நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருப்பேன், eleven kilo watt current supply. இந்த கரண்ட் சப்ளை எதுக்காண்டினா பாம்பன் பாலத்தை வந்து அந்த கப்பல் போகும்போது திறந்து மூடுறதுக்காண்டி தான் அந்த பவர் சப்ளை. இந்த சைடு வந்து அந்த எலக்ட்ரிக் போல்ஸ் வந்து எத்தனை அந்த குழிகள் இருந்துச்சோ அதில் வந்து மாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பேலன்சிங் ரிமைனிங் இங்கே இருக்குது. அடுத்து வந்து நம்ம போன வீடியோவில் என்ன பார்த்தோம்னா, இந்த இடத்துல வந்து அந்த மின்சார வயர்கள் கொண்டு போகிற குழி ஒன்று போட்டிருந்தாங்க, அதை மூடிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் மூடாமல் இருக்குது. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அடுத்து நம்ம அப்படியே நடந்து முன்னேறி போவோம். முன்னேறி போகும்போது இந்த ட்ராக்கில் வந்து அந்த பலாஸ்ட் கொட்டியிருக்காங்க. பலாஸ்ட் மீன்ஸ் ஜல்லி. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பலாஸ்ட் கொட்டாமல் இருந்துச்சு, இந்த தண்டவாளங்கள் இல்லாமல் இருக்குல்ல, அந்த இடத்துல பலாஸ்ட் கொட்டி அதை வந்து ரோலர் வச்சு அதை வந்து மட்டப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா வந்து இங்கே வந்து தண்டவாளம் அமைக்க போகிறாங்க. வேலைகள் வந்து ரொம்ப வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது எல்லாரும் எதிர்பார்த்ததோட ரொம்ப வேகமான வேலைகள் போயிட்டுருக்கு. அங்கே கிரேன் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து அந்த ஸ்லிப்பர்ஸ் போட்டுட்டு வர்றாங்க. இப்போ நம்ம வந்து அதை போய் அங்கேருந்து நேரடியாக ஷூட் பண்ணுவோம். ஸோ இந்த இடத்துல தான் ரயில்வே ட்ராக் வரப்போகுது. இந்த இடத்துல தான் வந்து ரோலர் போட்டு அமைக்கலாம் பண்ணுறாங்க. அந்த வெள்ளை கோடு எதுக்காண்டி போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெலாஸ்ட் வந்து இந்த கோட்டுக்கு உள்ளே தான் வரணும், இந்த கோட்டுக்கு அங்கிட்டு போகக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிரேன் மூலியமாக வந்து அந்த ஸ்லிப்பர்ஸை தூக்கி வச்சோன்னா ஊழியர்கள் வந்து வந்து வரிசைப்படுத்தி அழகாக அடுக்கிட்டு இருக்காங்க. அதாவது அந்த பாலத்தோட என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, அங்கேருந்து இந்த ஸ்லிப்பர் கட்டைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் இருக்குது, கொஞ்சம் தூரம் தான். இதை வச்சுட்டாங்கன்னா ஒட்டு மொத்தமாக வந்து இந்த பகுதியில் வந்து தண்டவாளங்கள் போடப்பட்டு விடும். அடுத்து இப்போ நம்ம நிற்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இதான் வந்து பாம்பனில் வந்து என்ட்ரன்ஸ், பாம்பன் நிலப்பகுதியில் வந்து பாலத்துக்கான என்ட்ரன்ஸு. ஸோ இப்போ நம்ம வந்து இதில் தான் போகிறோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ராக் ஃபுல்லாக லே பண்ணிட்டாங்க. அந்த சைடில் நடந்து போவாங்கள்ல, அந்த இது லே பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இதில் தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். அதாவது கீழே வந்து அந்த தூண்கள், இந்த ஏணிப்படி அது ஒரு சிலதெல்லாம் வச்சுட்டாங்க, ஒரு சிலதில் மட்டும் வைக்கலை. இந்த இடத்துல தான் நம்மளோட அந்த பிரிட்ஜு, இந்த சென்ட்ரு பிரிட்ஜ் இருக்கிற தூக்கு பாலம், அதோட அசம்பிளிங் நடந்துச்சு. ஸோ இந்த தூக்கு பாலம் வந்து கிட்டத்தட்ட அறநூறு டன். இந்த அறநூறு டன் வந்து இந்த பாலத்தை, அதாவது பஸ் பாலத்தில் கொண்டு வர முடியாது. ரொம்ப வந்து மிகப்பெரிய ஒரு தோற்றமுடையது, ஆனால் அதிக எடையும் கொண்டது. இதை வந்து சின்ன சின்ன பார்ட்டுகளாக கொண்டாந்து இங்கே வச்சு வந்து அவங்க அசம்பிள் பண்ணி வெற்றிகரமாக வந்து ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவு வந்து அங்கே ப்ளேஸ் பண்ணிட்டாங்க. அதை வந்து வெடி வெடித்து கோலாகலமாக கொண்டாடினாங்க. அப்போ நம்ம வந்து அந்த காணொலி கிடைச்சும் நம்மளால் வந்து பதிவு அந்த உடனே போட முடியல. காரணம் என்னென்னா நம்ம வெளியூரில் இருந்தோம், அதனால வந்து அதை போட முடியல.
ஸோ வந்து நான் வந்து லேட்டராக தான் அதை அப்டேட் பண்ணியிருப்பேன். இந்த பாலம் வேலைகள் இப்போ ஏன் இவ்வளோ வேகமாக நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் ஆர் என் சிங் அவர்கள் என்ன சொன்னார்னா, அக்டோபர் ஒன்றாம் தேதி ராமேஸ்வரம் மண்டபம் இடையே ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் நம்ம வீடியோவில் அதுக்கு முன்னாடியே சொல்லிகிட்டு இருந்தேன், ஆகஸ்ட் மிடில் வந்து பாலத்தின் வேலைகள் வந்து முழுமையாக முடிவடைஞ்சிரும்னு. இதனால் என்னடா ஆகஸ்ட் மிட்லேயே முடிவடைஞ்சிட்டா ஏன் உடனே ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணலாமே அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய சோதனை ஓட்டங்கள்லாம் இருக்குது. இந்த சோதனை ஓட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ரயில் சேவையானது தொடங்க இருக்கும். இப்போ மண்டபத்தில் இந்த பாம்பன் பாலத்தோட அந்த சை கப்பல் போகிற பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து மண்டபம் சைடு உள்ள இடத்துல லோடு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த லோடு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறனால என்ன ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, டூ கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து எல்லாமே டெஸ்ட்டு ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, அதெல்லாம் ரிசல்ட் பாஸ் ஆகிடுச்சு. ஸோ இனி வந்து அதில் வந்து சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் பண்ணால் மட்டும் போதும். இந்த சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் எப்படி பண்ணுவாங்கன்னா, மொத்தமாக அதாவது பாம்பன் சைடும் வேலைகளை முடிச்சதுக்கப்புறம் தான் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீதி வந்து ரிமைனிங் வந்து ஐநூறு மீட்ரு தான். இந்த ஐநூறு மீட்டருக்கு வந்து லோட் டெஸ்ட் பண்ணுறது ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாம். அப்போ வந்து வேலைகள் வந்து இன்னும் வேகப்படுத்தியிருக்காங்க. அதுதான் அதோட ஒரு முக்கியமான நோக்கமே. அதே மாதிரி இந்த சைடு நடுவில் இந்த கம்பி ஏன் வைக்காமல் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, எலக்ட்ரிக்கல் போல்ஸ்லாம் ஊண்ட வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, நம்ம அந்த கப்பல் போகும்போது தூக்குற தூக்கு பாலமானது அந்த மையப்பகுதியில் வந்து கொண்டு போய் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து அது இன்னும் வந்து அந்த பைல் கேப் மேலே வந்து சீட் ஆகலை. அந்த கேர்டர் வச்சு மூவ் பண்ணாங்களே, அந்த கேர்டர் மேலே தான் இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வந்து இந்திய ரயில்வேலே ஒரு மிகப்பெரிய மைல்கல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அச்சீவ்மெண்ட்டை, ஒரு உணர்வுபூர்வமான விஷயம். மக்கள் கூட கேக் வெட்டி கூட கொண்டாடினாங்க. சில நியூஸ் மீடியா வந்து அதை எடுத்து போட்டிருந்தாங்க. ஒரு சில மக்கள் தெரியாமல் எப்போ தான் இந்த வேலையை முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் பேசுகிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நெகட்டிவான தாட்ஸ் நம்ம கொடுக்கக்கூடாது. ஆசியாவிலேயே இதுதான் வந்து முதல் செங்குத்து தூக்கு பாலம். அதுவும் வந்து நம்ம தமிழகத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கட்டப்பட்டுருக்கு அப்படிங்கிறது பெருமைக்குரிய விஷயம். நம்ம வந்து பெருமை பாராட்ட வேண்டிய விஷயம். எந்த ஒரு வேலையும் தாமதமாக செய்யும்போது இன்னும் தரமானதாக சிறப்பானதாக இருக்கும். ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வந்து செல்ல போகும் ரயில் பாதை. அதனால் வந்து இந்த வேலைகள் தாமதமானாலும் சிறந்த முறையில் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு நான் எடுத்துக்கணும். இந்த கடல் வந்து கால சூழ்நிலைக்கேற்ப மாறிக்கிட்டே இருக்கும். எல்லா சவாலான விஷயங்களையும் கடந்து இந்த ஒரு பொறியியல் அதிசயமானது இந்த இடத்துல நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நான் நிற்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பழைய பாலத்தில். ஸோ பழைய பாலத்தில் வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பழைய பாலத்தோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷெர்சர் பிரிட்ஜ். இங்கிட்டு ரிமைனிங் எத்தனை கேர்டர் அப்படி அமைக்கணும்னு பார்த்தீங்கன்னா மூணு கேர்டர் தான் அமைக்கணும். ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம முன்னாடி போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த செர்சர் பிரிட்ஜில் இறுதியாக போன ட்ரெயின் அப்படி எதுன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துலேருந்து செகந்திராபாத் போன சிறப்பு ரயில் தான் இறுதியாக பயணம் மேற்கொண்ட ரயில். இப்போ நம்ம அப்படியே உள்ளே நடந்து போவோம். நடந்து போகும்போது நீங்கள் பார்க்குறீங்கல்ல, என்ன ஒரு அருமையான காட்சி. இந்த ஒரு பிரிட்ஜை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரிமூவ் பண்ணுவாங்க. ரிமூவ் பண்ணி இது ஒரு நினைவு சின்னமாக தான் மாற்ற போகிறாங்க. அதனால் வந்து இதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக இன்னொரு சில வருஷங்கள், அதாவது இந்த வேலைகள் முடிஞ்சோன்னே இதை வந்து ரிமூவ் பண்ணுற வேலைகள் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
இது வந்து அதிகபட்சம் மண்டபத்தில் வைக்க தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் வந்து இட நெருக்கடி, அது இல்லாமல் நிறையா சுற்றுலா பயணிகள் அங்கே வரனால இன்னும் வந்து நெருக்கடி ஏற்படும். மண்டபத்தில் தாராளமான இடங்கள் இருக்கனால அங்கே வைக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, நம்ம அந்த வெர்டிக்கல் பிரிட்ஜ் எவ்வளோ ஒரு கம்பீரமாக இந்திய பெருங்கடலில் நின்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நிலைநாட்டி வச்சுருக்காங்க. ஸோ இந்த பகுதியில் வந்து எந்த ஒரு போட்டோ வல்லமோ இப்போதைக்கு கடக்க அனுமதி இல்லை. அந்த ஒரு போர்டும் வந்து பார்த்துருப்பீங்க ஏற்கனவே. ஸோ இந்த இடம் பார்த்தீங்களா, இந்த இடம் தான் வந்து கப்பல் போகும்போது திறந்து மூடும். அந்த இடத்த கடந்து நம்ம போயிட்டுருக்கோம். அப்படியே நம்ம அந்த கேமராவை ரொட்டேட் பண்ணி பார்த்தோம்னா இந்த பிரிட்ஜ், அதாவது பழைய பிரிட்ஜிலேருந்து புது பிரிட்ஜ் பார்த்தோம்னா எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு பார்த்தாலே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த கேர்டர் மேலே தான் அந்த பிரிட்ஜ் வந்து இன்னும் நிற்கிது. காரணம் என்னென்னா அந்த கேர்டர் வந்து போல்டு மூலியமாக வந்து ஒன்றோட ஒன்று வந்து அசம்பிள் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து காட்டுறேன் பாருங்கள் அங்கனக்குள்ளே போய். இப்போ நம்ம வந்து கடந்து கப்பல் செல்லும் பகுதியை கடந்து மண்டபம் பகுதிக்கு வந்துட்டோம். அதாவது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த கப்பல் செல்லும் பகுதியிலிருந்து இந்த சைடு மண்டபம் சைடு உள்ள பகுதி தான் ரொம்ப அதிகமான நீளம் கொண்டது. இந்த கப்பல் செல்லும் பகுதி வந்து பாம்பன் கரையிலிருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இந்த பில்லர் எத்தனை மீட்டர் உயரம் உடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு மீட்டர். ஓகே, அடுத்து நம்ம பார்த்தோம்னா இந்த பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த டெம்பரரி தூண்களில் வந்து இந்த பிரம்மாண்ட தூக்கு பாலமானது நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இதை வந்து அந்த கேர்டர் தெரியுது, அந்த கேர்டரை வந்து அந்த ஜாயிண்ட் இருக்க போல்டு ஜாயிண்ட் அதில் வந்து ஒவ்வொன்றா ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. அப்போ இது வந்து எவ்வளோ பெரிய ப்ராசஸ், இது வந்து எவ்வளோ வந்து அவங்க வந்து எஃபர்ட் போடுறாங்க, எந்த அளவு வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறலாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம நாட்டோட பெருமை நம்ம தான் வந்து போற்றவும் செய்யணும். என்றைக்குமே வந்து நம்ம தான் வந்து பெருமை பாராட்ட வேண்டிய விஷயம். அடுத்து நம்ம அப்படியே பார்த்தோம்னா அப்படியே நம்ம கிளம்புறோம். கிளம்பும்போது இங்கிட்டு நான் அப்படியே நடந்து போகும்போது காட்டுறேன் இந்த வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த லிஃப்ட் எப்படி திறக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கப்பல் போகும்போது கப்பலோட அந்த உயரத்துக்கு ஏற்ற மாதிரி திறக்காது, ஒட்டு மொத்தமாக மொத்தமாகவே திறக்கும். அந்த முப்பத்தஞ்சு மீட்ரு சொன்னால் பார்த்தீங்களா, அது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு மீட்ரு உயரத்துக்கு வந்து இந்த பாலமானது திறந்து மூடும். இந்த பாலம் திறந்து மூடும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஈக்குவலாக வந்து கவுண்டர் வெயிட் கொடுத்துருப்பாங்க. அந்த கவுண்டர் வெயிட் வந்து மேலே அப் பண்ணியிருக்காங்க. இந்த பிரிட்ஜு வந்து மேலே போகும், மேலே போகும்போது கவுண்டர் வெயிட்டும் கீழே வரும். ஸோ இப்போ நம்ம வந்து பாம்பன் கரைப்பகுதிக்கு போக வந்துட்டோம். இந்த பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டோ அல்லது மூணு கேர்டர் ஃபிக்ஸ் பண்ணணும். கரெக்டாக மூணு தான். இந்த கவுண்டர் வெயிட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்மளோட தூக்கு பாலம் ஒரு அறநூறு டன் வச்சுக்கோங்களேன், இங்கிட்டு ஒரு முந்நூறு டன் அங்கிட்டு ஒரு முந்நூறு டன் இருக்கணும். அதுக்குள்ளே வந்து நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு, அதாவது பிளாக்ஸ் போடுவாங்க. அதாவது க சம் அட்ஜஸ்டிவ் சம் மெட்டீரியலாம் சேர்ந்த பிளாக்ஸ். அந்த பிளாக்ஸ் போட்டு அதில் வந்து காங்கிரீட் தான் ஃபில் பண்ணுவாங்க, சாண்டு ஃபில் பண்ண மாட்டாங்க. நான் அதை உறுதிப்படுத்திட்டேன். ஏற்கனவே ஒரு நேயர் வந்து கமெண்டில் சொல்லியிருந்தார் அதில் வந்து சாண்டு தான் போடுவாங்கன்னு. சாண்டு வந்து டெம்பரரியாக உள்ளதுக்கு மட்டும் தான் சாண்டு ஃபில் பண்ணுவாங்க. முந்நூறு டன் எடை வர வேண்டும்ல, அதனால் வந்து இதில் வந்து காங்கிரீட் தான் ஃபில் பண்ணுவாங்க. அதாவது இந்த கட்டடம் வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கேர்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
அதில் வந்து தண்டவாளமும் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ லாஸ்ட்டாக வச்சுருக்கல மட்டும் தண்டவாளம் ஃபிக்ஸ் பண்ணணும். நம்ம வந்து இப்போ வந்து கரை பகுதிக்கு நடந்து போகலாம். அதே மாதிரி இந்த பில்லரில் வந்து ஆரஞ்சு கலரில் ஒன்று தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நான் அதெல்லாம் ஜூம் பண்ணி காட்ட முடியல என்னால். அந்த ஆரஞ்சு கலர் எதுக்குன்னா அது வந்து லைஃப் ஜாக்கெட். அந்த லைஃப் ஜாக்கெட் எதுக்குன்னா தப் சப்போஸ் தவறி யாராவது விழுந்துட்டாலோ ஒர்க் பண்ணும்போது அவங்கள உடனடியாக காப்பாற்ற வந்து அந்த லைஃப் ஜாக்கெட் வந்து அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தெரியுது பார்த்தீங்களா ஆரஞ்சு கலரில், இதுதான் அந்த லைஃப் ஜாக்கெட். ஸோ இந்த ஒரு பாதை ஏன் போட்டிருக்காங்கன்னா இப்பயும் வந்து ஒரு சில இது இதுக்கு வந்து நம்ம வந்து இப்படி தான் போக வேண்டியது. அப்போ வந்து சுற்றி போயிட்டு கரைக்கு போயிட்டு மறுபடியும் இப்படி வரணும் அப்படிங்கிறக்காண்டி அந்த டைம் வந்து அதிகமாக அங்கே போயிட்டு வரனால அதனால என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இதுலேயே தான் போயிட்டு வருவாங்க. ரொம்ப சீக்கிரமே இங்கே வந்து ரயில் போக்குவரத்து ஆரம்பிக்க போது. ராமேஸ்வரம் ரயில் போக்குவரத்து தொடங்கும் போது நிறையா புதிய ரயில்களும் வர இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து கரைப்பகுதிக்கு வந்துட்டோம். கரைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த தண்டவாளங்களை வந்து அசம்பிள் பண்ணி வரும் சொன்ன மண்டபம் பகுதியிலேருந்து அந்த தண்டவாளங்களை வந்து இப்போ வந்து தூக்கி மேலே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ட்ராலி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ட்ராலியில் வந்து இந்த தண்டவாளங்களை அப்படியே செட்டாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கேருந்து அதாவது மேன் மூலியமாகவும் தள்ளலாம், இருந்தாலும் ஜென்ரேட்டர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து தண்டவாளம் வந்து அந்த கேர்டர் லென்த்துக்கு இருக்கும்போது அதோட வெயிட்டு, அது இல்லாமல் அதில் வச்சுருக்க வந்து மெட்டல் ஸ்லீப்பர்ஸ் இதெல்லாம் சேர்க்கும்போது அது ஒரு வெயிட் வந்துடும். ஸோ மேனால் தள்ளும்போது அந்த ஒர்க் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதை வந்து ஒர்க்கை வந்து ஃபாஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து இதை வந்து அந்த ஒரு ஜென்ரேட்டர் மூலியமாக இயங்கக்கூடிய மிஷினை வச்சு அந்த ட்ராலியை வச்சு மூவ் பண்ணி அங்கே கொண்டு போவாங்க. அடுத்து நம்ம இதை முடிஞ்சு இதை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே எங்கிட்டு பார்த்தோம்னா இந்த சைடு வந்து ஸ்லிப்பர் கட்டை அடுக்கிட்டாங்க. இது வந்து இப்போ கிரேன் மூலியமாக அடுக்கினால வேரியேஷன் இருக்கும். இதை என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அடுத்து வந்து இதை வந்து ப்ளேஸ் பண்ணுவாங்க. அதாவது கரெக்டாக வந்து அந்த லைன் பார்த்து எந்த எந்த டிஸ்டன்ஸில் வரணும் அப்படிங்கிறத வந்து மெஷர் பண்ணி கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிடுவாங்க. அந்த ப்ராசஸ் தான் நம்ம அப்புறம் பார்க்கலாம். அதாவது நம்ம வரும்போது இருந்ததை விட இப்போ வந்து குறைவான தூரம் தான் இருக்குது. அந்த கிரேன் நிற்கிது பார்த்தீங்களா, அதுக்கும் ஒரு சில பகுதிக்கும் தூரங்கள் மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்ம அப்படியே நடந்து வந்து கரைப்பகுதிக்கு போகலாம். அந்த கிரேனுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்லிப்பர் கிட்ட அடுக்கியிருக்காங்க. ஆனால் அந்த எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்கு பாம்பன் பாலத்தில் வந்து இப்போயே அந்த ஒர்க் நடக்கும்போது முடிச்சிருவாங்க. காரணம் என்னென்னா இது கடல் பகுதி, இப்போயே அந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை இதில் முடித்தா மட்டும்தான். ஆனால் அதுக்கப்புறம் வந்து தனியாக செப்பரேட்டாக பார்க்கணும்னா நடைபெறாது, கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து மேலேருந்து அந்த வியூ பார்த்துட்ருக்கோம். மேலேருந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு வந்து அந்த ட்ராக் போட்டுறதுக்கு எல்லாமே பண்ணிட்டாங்க. அந்த ஸ்லிப்பர் கட்டைகள்லாம் முழுவதுமாக பாம்பன் பகுதியிலிருந்தும் இந்த கேர்டர் மூலியமாக வந்து இணைக்கப்பட்டாச்சு. எஞ்சிய இரண்டு அல்லது மூன்று கேர்டர் மட்டும்தான் இருக்குது. அதை வந்து இன்னொரு இரண்டு அல்லது மூன்று நாட்களில் இணைச்சிருவாங்க. இரண்டு, அதாவது நம்ம அப்போதே இப்போ மூன்று இருந்துச்சு, இப்போ இரண்டு இருக்குது. அந்த தண்டவாளங்கள் நம்ம பார்த்தோம்ல, அந்த தண்டவாளத்தை இப்போ வந்து அந்த வச்ச கேர்டரில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் இந்த வேலை வந்து இன்னும் எவ்வளோ வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இந்த ரூம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் வந்து மூணு டிஜி வச்சுருப்பாங்க. டிஜி மீன்ஸ் ஜென்ரேட்டர். இந்த ஜென்ரேட்டர் எதுக்குன்னா அதாவது மின்சாரம் இல்லாத சமயத்தில் கப்பல் வரும்போது திறந்து மூடுறதுக்கு இங்கேருந்து பவர் சப்ளை ஆகும். இதோட ஆப்ரேஷன் ஃபுல்லாக மேலேயும் இருக்குன்னு சொன்னேன். ஆனால் வந்து கீழே கீழே தான் நடக்கும்னு இப்போ சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதோட ஆப்ரேஷன் கீழே இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து அதாவது பாம்பன் பகுதியில் உள்ள பகுதியிலேருந்து இப்போ வந்து கரையை நோக்கி நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ வந்து இந்த வியூ பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த பாலம் வந்து இயற்கைக்கு அழகு சேர்க்கும் விதமாகவும் இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கும் விதமாகவும் ராமேஸ்வரத்தில் கட்டப்பட்டுருக்கு. புதிய பாம்பன் பாலத்தில் பயணம் பண்ண நிறைய பேர் விரும்புவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், யார் யார் பயணம் பண்ண முதல் பயணத்தில் யார் யார் வரணும் விரும்புகிறீங்க அப்படிங்கிறத. இப்போ நம்ம அங்கே பார்த்தோம்னா அந்த ஊழியர்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது இந்த ஸ்லிப்பர், அதாவது கேர்டர் மேலே இருக்கலாம், அந்த ஸ்லீப்பருக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அங்கிட்டலாம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு அந்த ஹோல்ஸ் பார்த்தாலே தெரியும் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு. இப்போ நம்ம காலையில் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அதாவது காலையில் வந்து கொஞ்சம் குறை இருந்துச்சு, ஆனால் வந்து இப்போ வந்து எந்த குறைகளுமே இல்லை, முழுவதுமாக ஸ்லிப்பர் போட்டாங்க. இந்த ரயில் வந்து தார் அடித்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த ரயிலை வந்து மறுநாளே, அதாவது நாளை திங்கட்கிழமை இந்த ரயிலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்போ வந்து தண்டவாளங்கள் கரை பகுதியில் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இதோட இந்த ஒரு காணொலி முடிஞ்சுச்சு. இந்த ஒரு காணொலியை பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரிவிங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய ரயில்வே அப்டேட்ஸ் மற்றும் புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.